நான் ஜட்டியோட டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பேன் மேம். நான்
குழந்தையில இருந்து இப்ப வரைக்கும் ஆடிட்டு இருக்கேன்.
ஓப்பனா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பஞ்சு பிரவுன் இருக்கு. அத போட்டா இல்லாதது இருக்கிற மாதிரி காட்டுது, இருக்கிறது இல்லாத மாதிரி காட்டுது. நம்மளுக்கு பெருசா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தேவைன்னு தோணுது, சின்னதா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தேவைன்னு தோணுது. இப்ப ஆசைங்கிறது கடைசி வரைக்கும் சாவற அளவுக்கு விட்டு போகாது எதுவுமே.
எது எதை சொல்ற நீ? பெருசா இருந்தாலும் சின்னதா இருந்தாலும்.
அந்த பசங்க அல்ல ஏமாந்து போயிடுறது. Sadhana aunty, Sadhana aunty, Sadhana aunty, டேய் நான் என்கிட்ட நீ அப்போ நான் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி போடுறேன்டா.
Got the man with the plan right here.
ஆ,
நல்லபடியா கத்துறேன் கூவுறேன், தம்பிங்களா அண்ணனுங்களா என்னோட வீடியோஸ பாருப்பா. ஒருத்தர் ஒரு சனம் பாக்கலக்கா. ஆனா இதுவே நான் செல்லங்களா வாங்க வாங்கடா என்ன பண்றீங்க நல்லா இருக்கியா அப்படின்னு அரைகுறை அப்படி ஆஹ்
இது பழக்க தோஷம்.
அந்த முந்தானை எடுத்து மூடுறா வரைக்குமே இந்த பயலுக அப்படியே தான் இருப்பாங்க. அந்த இதுல ஆறரை ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் அப்படின்னா இரு ரைட்டு ஏறட்டு விடு அப்படின்னு.
நீ எவ்வளவு இறக்குனியோ அவ்வளவுதான் சொல்றேன்.
அதுதான் நான் தெரியாம விட்டேன், கேமரா இருக்கிறது பார்க்காம விட்டேன் கன்றாவதி அது இறங்கி போச்சு.
இல்லடி,
அவன் வேற பேடு பாக்குறான்.
Got the man with the plan right here.
முதல்ல நான் பார்த்தேக்கா அப்படியே இப்படியே பாக்குறான் அவன். நான் நேரா இருக்கிறத பார்க்க வேண்டியதானே. அவன் அந்த லைவ்ல பார்த்து பார்த்து அதுல பார்த்தா தான் அவனுக்கு பிடிக்கும் போல. கிளாமர்னா என்ன நீங்க சொல்லுங்கக்கா.
Trichy Sadhana வந்து யாருக்கிட்ட இந்த கேள்வி கேட்டாங்க பாத்தீங்களா?
Got the man with the plan right here.
எனக்கு நடிக்கணும்னு ஆசை, அதனால எனக்கு சினிமால எப்படியாவது போகணும். எங்க மாமா கிட்ட நான் ரொம்ப கெஞ்சி கிளறி இது மாதிரி நான் போறேன், எனக்கு ஆசை இருக்கு, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் மாமா.
அதை விட்டாரு அவரு.
அவரெல்லாம் அங்க கிராமத்துல விடவே மாட்டேன்னு.
அப்புறம் எப்படி ஓடி வந்துட்டியா? நான் வந்து நிறைய லைவ் போயிருக்கேன். நான் சில விஷயம் நான் பார்த்தது என் கண்ணால பார்க்கறது உடனே சொல்லுவேன். இந்த மாதிரி இங்கே இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, நீங்கெல்லாம் இப்படி இங்கே வந்தீங்கன்னா இதை பார்த்து வாங்கன்னு இது சொல்லுவேன். ஸோ உன்னோட லைவ்ல நீ வந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிற, என்ன சாதிக்கணும்னு நினைக்கிற, என்ன ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு கொஞ்சம் சொல்லு.
நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்த பிடிக்கிறதுக்காக இந்த கிராமத்துல அடி வாங்கி உத வாங்கி மாமா கிட்ட திட்டு வாங்கி எல்லாத்துக்கிட்டையும் எங்க வீட்டு ஆளுங்கள்ட்ட எல்லாத்துக்கிட்டையும் நான் திட்டு வாங்கி கஷ்டப்பட்டு நான் இவ்வளவு தூரம் நான் மீறி நான் வந்துட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா என்னோட ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, எனக்கு சினிமால வந்து நிறைய படங்கள்ல கேரக்டர் ஆர்டிஸ்டா நான் வந்து நடிக்கணும். இன்னொன்று அதை விட்டா நான் சீரியல்ல போயிட்டு நான் ஒரு ஆளா நடிக்கணும் நல்லா. எனக்கு அது ஒண்ணு மட்டும் தேவை. என் பொண்ணுங்கெல்லாம் என்ன அக்கா கேக்குறாங்க, அம்மா நீ ஏம்மா இதுக்குள்ள செல்லுக்குள்ள பூந்துக்கிட்டு வாழ் வாழ்னு கத்துற, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, எனக்கு ரொம்ப அப்படியே என்னடா நமக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஃபீலா இருக்கு அக்கா. சத்தியமா நான் நான் சாவறவங்கள ஏதாவது ஒண்ணு நான் சாதிச்சுட்டு தான் நான் என்னோட உயிர் பிரியணுமா ஒழிஞ்சு நான் எதுவுமே சாதிக்காம நான் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்கேன். ஆனா எனக்கு உதவி பண்றதுக்கு வந்து எனக்கு யா- யாரும் இல்லை. சொல்ல போனா உம் எல்லா பேருமே பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் இருக்கும். ஆனா எனக்கு பின்னாடி என் மாமா மட்டும்தான் இருக்காரு. ஆனா அது வேணா அடிச்சு நான் சொல்லுவேன், எனக்கு பின்னாடி எங்க மாமா மட்டும்தான். அவர் மட்டும் எனக்கு பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா நான் அந்த அளவுக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன். ஒரு நாள் எங்க மாமா காலில் விழுந்து, மாமா என்னை சின்ன வயசுல கட்டிக்கிட்டீங்க, எனக்கு என்னானே தெரியாம வந்து அஹ் நான் வந்து புள்ளையும் பெத்துட்டேன், இந்த மாதிரி வந்துட்டேன், என் ஆசை எல்லாமே நிராசை போகுது, நானும் ஒரு லட்சியத்தோடு வாழணும்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த ஆசை தான் மாமா, இதுல நிறைய ஸ்ட்ரகிள் வரும், அதெல்லாமே நீங்க தான் பாத்துக்கணும், எவன் என்ன சொன்னாலும் என் பொண்டாட்டி அப்படி இல்லை, நீ எதுவும் காதை ஃபர்ஸ்ட் அப்படி நீ சொல்றது கூட விட்டுட்டு என் காதுல விழாத மாதிரி நீங்க போயிடுமாமா, நான் மத்தவன் எவனாவது ஒருத்தன் சொல்றதை பார்த்து என்னை வந்து ஏதாவது திட்டி கிட்டி போடாத, அடிச்சு கிடிச்சு போடாத மாமா அப்படின்னு எங்க மாமா கிட்ட ஒரு நாள் நான் பர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறம் தான் சரி ஓகே நீ பாரு, ஆனா நல்லபடியா பண்ணு அப்படின்னு அவரு எப்ப பார்த்தாலும் என்னை கண்டிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. நான் ஏதாவது இது பண்ணாலுமே என்ன என்ன ஏதோ பண்ணிருக்க போல, அவ்வளவுதான், நான் உன்னை வெளியில விட மாட்டேன், காலை உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. இல்ல மாமா அதெல்லாம் ஒண்ணும்.